அஸ்ஸலாமு அலைக்கும். ஸூரத்துள் காஃபிரூன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபியே! நீ சொல்வீராக, காபிர்கள் நீங்கள் வணங்குகின்றவற்றை நான் வணங்கமாட்டேன். நான் வணங்குகின்ற ஒருவனை நீங்கள் வணங்குகின்றவர்களல்ல. இன்னும் நீங்கள் வணங்குகின்றவற்றை நான் வணங்குபவனல்ல. மேலும் நான் வணங்குகின்ற ஒருவனை நீங்கள் வணங்குகின்றவர்கள் அல்ல. உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம். அபூ ஜஹ்லு, வலீதுப்னு முகீரா, ஆஸுப்னு வாயில் போன்ற மக்கத்துத் தலைவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆசை வார்த்தைகளைக் காட்டி ஹள்ரத் அபூதாலிப் அவர்கள் மூலமாக அவர்களை வசப்படுத்த முயன்றனர். அம்முயற்சி தோற்றதும் அத்தலைவர்கள் ஒரு மாற்று யோசனைகள் சொன்னார்கள். நாங்கள் வணங்குவதை நீங்கள் வணங்க வேண்டும். நீங்கள் வணங்கும் அல்லாஹ்வை நாங்கள் வணங்குகின்றோம். அப்போது நமக்குள் மனக்கசப்பு இராது. இதற்கு இணங்காவிடின் நீர் மிகவும் துன்பப்பட வேண்டியிருக்கும் என்று செய்தி அனுப்பினார்கள். அப்போதுதான் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு எங்களுடைய மார்க்கம் என்று தெரிவித்து விடுமாறு அல்லாஹ் வஹி அறிவிக்கின்றான். அதாவது தவ்ஹீதுக்கு முரணாக எவருடனும் எதற்காகவும் இணங்கிப் போகலாகாது என்பது நாயகனின் கண்டிப்பான கட்டளை. அஸ்ஸலாமு அலைக்கும்.